Hello hi welcome to our channel Sunday vlog. Daily vlog ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதை வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சண்டே ஈவினிங் தான் வெளியே கிளம்பலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்காக தான் ரெடி ஆகிட்டு இருந்தேன். ப்ரொஃபஷ்னல் மேக்கப்லாம் வந்து கிடையாது, சும்மா நார்மலாக பண்ணுற மேக்கப் தான். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஃபேஸ்க்கு எப்போவுமே மாய்ஸ்சரைசர் கண்டிப்பாக அப்ளை பண்ணிப்பேன். ஏன்னா என்னோடது வந்து ட்ரை ஸ்கின், அதனால். ஸோ மாய்ஸ்சரைசர் வந்து ஆலோவேரா இருக்கிற மாதிரி வந்து பார்த்துப்பேன். இது வந்து அப்போலோ ஃபார்மசியில் வாங்கினா ஆலோவேரா மாய்ஸ்சரைசர். அதுக்கப்புறமா lip balm lip balm lip balm வந்துட்டு ஸ்ட்ராபெரி லிப் பாம். இது வந்து ஹிமாலயா பிராண்டோடது. இதுவுமே அப்போலோ ஃபார்மசியில் தான் இருந்துச்சு, அங்கே வாங்கினேன். நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா ஃபவுண்டேஷன். ஃபவுண்டேஷன் வந்து சும்மா லோக்கலாக உள்ள ஒரு ஃபவுண்டேஷன் தான். அதோட நேம் வந்து எனக்கு தெரியலை. சம்திங் ஒரு ஒரு ஒன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் வந்து வந்துருந்துச்சு. என்னோடய ஃபேஸ்க்கு செட் ஆகிற மாதிரி இந்த பீச் கலரில் வந்து வாங்கிப்பேன், அவ்வளோதான். வேறு பெருசாக அதில் எதுவுமே வந்து பார்க்குறது இல்லை. அதுக்கப்புறமா கன்சீலர். கன்சீலர் மட்டும் ஸ்டுடியோ ப்ரோ கன்சீலர். எனக்கு ஐக்கு கீழே வந்து டார்க் சர்க்கிள்ஸ் இருக்கும். ஸோ அதனால கன்சீலர் வந்து யூஸ் பண்ணுவேன். நெக்ஸ்ட் வந்துட்டு லிப்ஸ்டிக். லிப்ஸ்டிக்குமே சிக்ஸ்டி ருபீஸ்க்கு வாங்கின ஒரு லிப்ஸ்டிக். அதோட நேமெல்லாம் வந்து எனக்கு தெரியாது. எனக்கு மேக்ஸிமம் இந்த ரெட் கலரில் இருக்கிற மாதிரி தான் லிப்ஸ்டிக் பிடிக்கும். அதுவும் ரொம்ப மைல்டாக இருக்கணும், அப்படி பார்த்து லிப்ஸ்டிக் வாங்குவேன். ஸோ அது நெக்ஸ்ட் வந்துட்டு பவுடர். பவுடர் வந்து பான்ஸ் பவுடர் இருந்துச்சு, அதை நான் யூஸ் பண்ணிப்பேன். இந்த காம்பேக்ட் பவுடர் நான் வாங்கி ரொம்ப நாள் ஆகிடுச்சு. ஸோ ஒன் இயர் மேலே இருக்கும். அது எக்ஸ்பிரி கூட ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மேலே இருந்த எழுத்தெல்லாம் வந்து அழிஞ்சிடுச்சு. ஸோ எனக்கு அது தெரியலை, அதையே நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன் இன்னுமே. இதுவும் யூஸ் பண்ணல அப்படின்னா என் பேபியோட ஹிமாலயா பவுடர் இருக்குது, பேபி பவுடர், அதே யூஸ் பண்ணிட்டு போயிடுவேன், அவ்வளோதான். இதுதான் யூஸ் பண்ணணும் அதுதான் யூஸ் பண்ணணும் அப்படின்லாம் வந்து பார்த்து பார்த்துலாம் யூஸ் பண்ண மாட்டேன். எனக்கு வந்து மே மேக்கப்புமே ரொம்ப சட்டிலாக இருந்தால் தான் பிடிக்கும். ஃபைனலாக இந்த மாதிரி காஜல், ஐலைனர் ஏதாவது யூஸ் பண்ணிக்கிறது. எனக்கு டார்க் சர்க்கிள்ஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால இதுவுமே ரொம்ப டார்க்காலாம் யூஸ் பண்ண மாட்டேன், ரொம்ப மைல்டாக தான் யூஸ் பண்ணிப்பேன். இந்த கிளிப்பு வந்து தீபாவளி விலாகில் நான் ஷேர் பண்ணியிருப்பேன். தீபாவளி அன்னைக்கு நான் பர்ச்சேஸ் பண்ண இந்த கிளிப்பு தான் ஃபஸ்ட் டைமாக இன்றைக்கி தான் வந்து யூஸ் பண்ணுறேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு ஹேரில் வச்சதுக்கப்புறமே. எனக்கு ரொம்ப ரொம்ப பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ரிங், இது ரெண்டுமே வந்து சில்வர் ரிங் தான். ஒன்று நான் மேரேஜ்க்கு முன்னாடியே வாங்கினது, இன்னொன்று மேரேஜ்க்கு அப்புறமா வாங்கினது. இதோட இதோட டீட்டெயில்ஸ் கதை ஒன்று ஷார்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். முடிஞ்சால் லிங்க் ஷேர் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபைனலாக இந்த வாட்ச். ஸோ இந்த ஸ்மார்ட் வாட்ச் வந்துட்டு என்னோடய ஹஸ்பண்ட் தான் எனக்கு கிஃப்ட் பண்ணாங்க. ஸோ என்னோடய ஃபஸ்ட்டு காஸ்ட்லியான வாட்ச் அப்படின்னே சொல்லலாம். சம்திங் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட வந்து வந்துருந்துச்சு ஃபயர் போல்ட் பிராண்டில். எங்களோட ஒரு வெட்டிங் ஆனிவர்சரி அப்போ அவங்க கிஃப்ட் பண்ணது. இவ்வளோ மேக்கப் பண்ணிவிட்டு எங்கே கிளம்புனேன் அப்படின்னா இந்த கோவிலுக்கு தான். ரொம்ப மனசு ஒரு மாதிரி கஷ்டமாகவே இருந்துச்சு. கொஞ்ச நாளாகவே டேஸ் எதுவுமே நல்லாவே போகலை, ஒரு மாதிரி டல்லாகவே தான் வந்து போயிட்டுருக்குது. ஸோ ஒரு ரிலாக்ஸ்க்காக கோயில் வந்திருந்தோம். கோயில் வந்திருக்கோம், நம்ம நினச்ச விஷயம்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நான் நினைக்க மாட்டேன். சில விஷயங்கள் நடக்கும், சில விஷயங்கள் நடக்காமல் கூட இருக்கும். ஆனால் கோயிலுக்கு வந்தோம் அப்படின்னா ஒரு மன அமைதி இருக்கும், ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து நான் மெயினாக வந்து கோயிலுக்கு வர்றது. நான் ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன், எனக்கு வந்து லைஃப் பிடிச்ச மாதிரி போகலை, ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நான் மேக்ஸிமம் இந்த மாதிரி எனக்கு என்ன விஷயங்கள் பிடிக்குமோ அதில் தான் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணுவேன்.
சில டைம் வந்து ஷாப்பிங் போவேன். ஷாப்பிங் போனால் கூட ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்கும். ஸோ மேக்கப் பண்ணேன் அப்படின்னா ஏதோ எனக்கு பிடிச்ச விஷயங்கள் நான் பண்ணுறேன் அப்படிங்கும்போது அதனால ஒரு சின்ன ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும், அந்த ஸ்ட்ரெஸ் வந்து குறையும். ஸோ உங்களுக்குமே ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் உங்களோட கவனத்தை வந்து திருப்புங்க. அப்படி நீங்கள் பண்ணும்போது உங்களோட ஸ்ட்ரெஸ் வந்து குறையும். பிரச்சனைகள் எப்போவுமே இருந்துட்டு தான் இருக்கும். பிரச்சனை இல்லாத மனுஷனே வந்து கிடையாது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். நான்லாம் பிரச்சனையோடயே இப்போல்லாம் வாழ கற்றுக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்பி ஃபிஷ் வாங்கிட்டு வரலாம். பேபி வந்து ஃபிஷ் கேட்டார். சரின்ட்டு அவருக்காக ஃபிஷ் மார்க்கெட் போயிட்டு கொஞ்சம் ஃபிஷ் வாங்கிட்டு, இது வந்து பார்த்திங்கன்னா கோவாவில் பெத்திம் ஃபிஷ் மார்க்கெட்டு தான் இது. ஸோ இதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு தமிழ் கடை ஒன்று இருக்குது. இது பேர் வந்து அண்ணாச்சி கடை. இங்கே நம்ம தமிழ்நாட்டில் உள்ள ஃபுட் எல்லாமே கிடைக்கும். இட்லி, தோசை, நம்ம குடல் அந்த மாதிரிலாம் வந்து கிடைக்கும். இங்கே யாராவது இருந்தீங்க அப்படின்னா வந்து உங்கள் பேச்சுலராக இருக்கீங்க, இந்த மாதிரி தமிழ்நாட்டு ஃபுட்டு வேணும் அப்படின்னா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கடை வந்துட்டு மெயினாக தமிழ் ஆட்களுக்காக தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த பித் பெத்திம் ஃபிஷ் மார்க்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ் ஆட்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்காகவே தான் அந்த கடை. ஒரு மூணு மாதம் இந்த கோவாவில் வந்து மழையாக இருக்கும்ல, அந்த டைம் வந்து இந்த பெத்திம் ஃபிஷ் மார்க்கெட்டும் க்ளோஸில் தான் இருக்கும். அப்போ அந்த கடையுமே வந்து க்ளோஸில் தான் இருக்கும். அவங்க எல்லாருமே ஊருக்கு கிளம்பி போயிடுவாங்க. யாருக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you so much.